வணக்கம். நம்ம ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் மெதுவடை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே மெதுவாக மிக்சியிலே அரைச்சி நம்ம இந்த வடையை செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிட்டு இதை இப்போ நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கட்டும். நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கணுங்கிறதில்ல, மிக்சிலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகு சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா விரவி விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா விரவி ஒரு 5 நிமிஷம் இது இருக்கட்டும். இப்போது நம்ம எண்ணெயை காய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணியில் தொட்டுட்டு இந்த மாவை ஈஸியாக எடுத்து வடை போட்டு எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஈவினிங்க்கு டீ குடிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சத்தானதும் கூட. இப்போ வடை ரெடி ஆகிட்டு நம்ம மீதி இருக்கிற மாவையும் அந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவையுமே வடை சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒரு தேங்காய் சட்னி அல்லது கார சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.